நடிகர் விஜய் சினிமாவிலிருந்து முழுவதுமா விலகி முழுக்க முழுக்க அரசியல்ல களமிறங்க போறதா கடந்த ஆண்டு அறிவிச்சாரு. இப்படி இருக்கும்போது தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆண்டு கால இடைவெளி மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில திரையுலகில் விஜய்க்கு ஆதரவு மற்றும் எதிர்ப்புன்னு இருவேறு நிலைகள் உருவாகிட்டு இருக்கு. இதுல விஜய்க்கு எதிராக ஏற்கனவே நடிகர் மற்றும் இயக்குனர் போஸ் வெங்கட் கட்டமா விமர்சிச்சுட்டு வரக்கூடிய நிலையில திரைக்கதை மன்னன் கே பாக்யராஜ் வந்து கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு. நடிகர் விஜய் கடந்த ஆண்டு, அதாவது 2024வது ஆண்டு பிப்ரவரி மாதத்துல தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை வந்து தொடங்கியிருக்காரு. கடந்த ஒரு ஆண்டாவே செலக்டிவா ரியாக்ட் செஞ்சுட்டு வரக்கூடிய விஜய் மீது அரசியல் தளத்துல பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுட்டு வருது. இது மட்டும் இல்லாம திரைத்துறையிலுமே இருக்கக்கூடியவங்க விஜயை கடுமையா விமர்சனம் செஞ்சுட்டு வராங்க. விஜய் தன்னோட கடைசி படத்துல நடிச்சிட்டு வராருன்றதால எப்போதுமே தமிழ்நாடு முழுவதும் பயணத்தை மேற்கொள்வாரு. எப்போ எல்லா தரப்பு மக்களையும் சந்திச்சு அவங்களோட பிரச்சனையை குறிச்சு கேட்பாரு அப்படின்ற கேள்வி அவரோட ரசிகர்களுக்கும் தொண்டர்களும் முன் வச்சுட்டு வராங்க. தாவேகாவில இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்ற அளவீட்டுல சில முகங்கள் வெளியே தெரிஞ்சாலுமே கட்சியை கடுமையா விமர்சிக்கும் போது அது விஜய் அட்டாக் செய்வதா இருப்பதால விஜய்க்கு அரசியல் களம் சவாலானதா இருக்கிறோம் அப்படின்றதுல சந்தேகம் இல்ல. விஜய் தற்போது அரசியல்ல இருக்கக்கூடிய திமுக குறித்து விமர்சிக்கும் போது திமுக மீது ஏற்கனவே பல ஆண்டா கூறிட்டு வரக்கூடிய விமர்சனமான குடும்ப அரசியல் அப்படின்ற விமர்சனத்தை தற்போது முன் வச்சிருக்கிறாரு. இப்படியான நிலையில நடிகர், இயக்குனர், திரைக்கதை மன்னன் சொல்லக்கூடிய கே பாக்யராஜ் மேடை ஒன்றுல பேசும்போது விஜய்க்கு பதிலடி கொடுத்திருக்கிறாரு. அதாவது அவர் பேசும்போது, எது குடும்ப அரசியல், எனக்கு திமுக தொண்டர்கள் குறித்து எனக்கு நல்லாவே தெரியும், அவங்க எனக்கு ரசிகர்களா இருந்தாங்க, இப்பவுமே இருக்காங்க, ஆனா அவங்க ஒரு நாளுமே எனக்கு தொண்டர்களா மாற மாட்டாங்க. கலைஞர் 46 வயசுல முதலமைச்சர் ஆனாரு, ஜெயலலிதா 43 வயசுல முதலமைச்சர் ஆனாங்க. ஃபருக் அப்துல்லாவுடைய மகன் உமர் அப்துல்லா முதலமைச்சர் ஆகும்போது அவருக்கு வயது வந்து 39, அதுலயே முதலமைச்சர் ஆகிட்டாரு. முலாயம் சிங் யாதவுடைய மகன் அகிலேஷ் யாதவ் வந்து 38 வயசுலயே முதலமைச்சர் ஆகிட்டாரு. இவங்க எல்லாம் மகன்கள் அப்படின்ற காரணத்துக்காக முதலமைச்சர் ஆனவங்க. ஆனா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தன்னுடைய 67வது வயதுல தான் முதலமைச்சர் ஆகியிருக்காரு. கலைஞர் கருணாநிதி அவரை தன் கூடவே வச்சுக்கிட்டு அனைத்தையுமே பொறுமையா கற்றுக் கொடுத்தாரு. இவரும் பொறுமையாவே கற்றுக்கிட்டாரு. தன்னோட இளம் பருவத்திலேயே இந்த இயக்கத்துக்காக சைக்கிள்ல ஊர் ஊரா சுற்றியவர். திருமணம் போது கூட அவரோட திருமண வாழ்க்கையை கூட சந்தோஷமா வாழ முடியாம மீசாவில சிறைக்கு சென்றவர். இவங்களை பார்த்து குடும்ப அரசியல் அப்படின்னு விமர்சிக்கிறீங்க. திமுக தொண்டர்கள் உங்களுக்கும் ரசிகர்களா இருக்கலாம், அவங்கள தொண்டர்களா ஆனா மாற்ற முயற்சித்தோம்னா அவங்க உங்களோட படத்தை பார்க்கவே மாட்டாங்க, அவங்களோட குடும்பத்துல இருக்கவங்களையும் படத்தை பார்க்க விட மாட்டாங்க அப்படின்னு பேசியிருக்கிறாரு. பாக்கியராஜுடைய இந்த பேச்சு பலரோட கவனத்தையுமே ஈர்த்திருக்கு. விஜய் தற்போது தன்னோட கடைசி படமான ஜனநாயகன் படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்துல இவரு வருமான வரித்துறை அதிகாரியா நடிக்கிறாரு அப்படின்ற தகவல் கோலிவுட்ல உலா வருது. ஹெச் வினோத் இயக்கக்கூடிய இந்த படத்துக்கு அனிருத் இசையமைக்கிறாரு. KVN production நிறுவனம் வந்து இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. படத்துக்கு விஜய் சம்பளம் மட்டுமே 275 கோடிகள் அப்படின்னு சொல்லி கூறப்படுது. ஜனநாயகன் படம் அடுத்த ஆண்டு, அதாவது 2026வது ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருக்கு அப்படின்னு படக்குழு வந்து அதிகாரப்பூர்வமாவே தெரிவிச்சிருக்காங்க. இந்த படத்துல விஜய்க்கு ஜோடியா பூஜா ஹெக்டே நடிக்கிறாங்க.
இந்த படத்துடைய தொடக்கத்துல இந்த ஆண்டு அக்டோபர் மாதத்திலேயே படக்குழு வெளியிட திட்டமிட்டு இருந்துச்சு. ஆனா அதன் பின்னர் படத்தினுடைய ரிலீஸ் தேதி வந்து மாற்றி வைக்கப்பட்டிருக்கு. படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் செய்யறதுக்கு முக்கிய காரணமே இந்த படத்துல இருக்கக்கூடிய முக்கியமான வசனங்களும் காட்சிகளும் தான். இந்த காட்சிகள் வசனங்கள் போன்றவை வந்து விஜயுடைய அரசியல் களத்துக்கு உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு சிவகார்த்திகேயன் நடிக்கக்கூடிய அவருடைய 25வது படமான பராசக்தி படமும் வெளியாக இருக்கு. இந்த படத்தை சுதா கொங்கரா இயக்கி இருக்கிறாங்க. ஜி.வி. பிரகாஷ்குமார் வந்து இசையமைக்கிறாரு. டான் பிக்சர்ஸ் தயாரிக்கக்கூடிய இந்த படத்துல ஸ்ரீலீலா, ரவிமோகன், அதர்வா உள்ளிட்ட பலர் நடிக்கிறாங்க. படத்துடைய ரிலீஸ் தேதி குறித்து சமீபத்திய அறிவிப்புல அஞ்சாமை திராவிடர் உடமையடா அப்படின்ற பாடல் வரிகளும் இடம்பெற்றிருக்கு. சிவகார்த்திகேயன் நடிப்புல இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துல மெதராசி படம் வெளிவர இருக்கு. இந்த படமும் அரசியல் பேசிக்கூட படமா இருக்குதுன்னு சொல்லப்படுது. பராசக்தி படத்தை ஜனநாயகன் படத்துக்கு எதிராக ரிலீஸ் செய்ய காரணமே இந்த படம் பேசும் அரசியல் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ படத்துடைய டைட்டிலுமே சேர்க்கப்பட்டிருக்கிறது அஞ்சாமை திராவிடர் உடமையடா அப்படின்ற சொற்கள் படம் பேச போகிற அரசியலை மிக தெளிவாவே நமக்கு காட்டுது. விஜயுடைய கடைசி படம் அப்படின்றதால தமிழ்நாடு முழுவதுமே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான தியேட்டர்களை படத்தை ரிலீஸ் செய்வாங்க அப்படின்னு ரசிகர்கள் எண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த படம் பராசக்தி படமும் ரிலீஸ் ஆகிறதால விஜய் படத்துக்கான தியேட்டர்களுடைய எண்ணிக்கையும் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது வசூல்லையும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதால படத்தை சோலோ ரிலீஸ் செய்ய சொல்லி படக்குழு பரிசீலனை வேணும் அப்படின்னு சொல்லி திரைத்துறையினர் தரப்புல பேசிட்டு வருகிறாங்களாம். ஆனா படக்குழு தங்களோட முடிவை மாற்றிக்கொள்வாங்களா அப்படின்னா அதுதான் இல்ல, அதே முடிவுல இருக்காங்களா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த நிலையில திரைத்துறையில இருக்கக்கூடிய போஸ் வெங்கட், கே பாக்யராஜ் போன்றவங்க எல்லாம் விஜய்க்கு எதிராக பேசி வரதால தேர்தல் நெருங்க நெருங்க இந்த எதிர்ப்பு இன்னுமே அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.